அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு கடன் பாதிப்பு அதிகம். கடன் பாதிப்பு அதிகம் யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் தொடர்பு கொண்டு லக்னாதிபதியை காட்டிலும் ஆறாம் அதிபதி பலமாக இருந்தால் இந்த ஜாதகருக்கு கடன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருவை சொன்னாலுமே ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலை வாய்ப்பையும் குறிக்கும். அப்போ ஜாதகருக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் அதன் மூலம் அலைச்சலும் வருத்தங்களும் இருந்தாலும் கடன் என்பது நிச்சயமாக இருக்கும் என்பது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.